கூட போங்கப்பா, கூட போங்க, கூட போங்க.
சென்னை எண்ணூர் பகுதியில் கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் நிறுவனத்தில் அமோனிய வாயு கசிவு காரணமாக அப்பகுதி மக்கள் மூச்சுவிட சிரமப்பட்ட நிலையில் அந்த ஆலையின் செயல்பாடுகளை முழுவதாக நிறுத்தி வைக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து விரிவா நாம இந்த வீடியோல பார்க்கலாம். மிக்ஜாம் புயல் பாதிப்பில் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் சென்னை எண்ணூர் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு CPCL நிறுவனத்திலிருந்து ஆயில் கசிவு ஏற்பட்டு வீடுகளுக்குள் புகுந்தது. இதன் காரணமாக அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. தற்பொழுதுதான் அந்த பாதிப்பில் இருந்து மக்கள் வெளியே வந்த நிலையில் நேற்று இரவு கோரமண்டல் என்ற தனியார் நிறுவனத்திலிருந்து அமோனிய வாயு கசிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக எண்ணூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்கள் மூச்சுவிட சிரமம் அடைந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. மூச்சு திணறல் பாதிப்பு காரணமாக அந்த பகுதி மக்கள் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று கோரிக்கை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ள தகவலில் நேற்று இரவு 11:30 மணி அளவில் எண்ணூர் கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் ஆலையில் இருந்து அமோனிய ரசாயன காற்றில் கலந்ததால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு மயக்க நிலை ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து தற்பொழுது அந்த தொழிற்சாலை அனைத்து பணிகளையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது.
உங்களால் முடியல, தண்ணி புடவையில தண்ணியை ஊற்றி முகத்தில் தொடங்க தொடங்கன்றாங்க. முட்டுது அப்படியே மூச்சு, ஏன்னா மூச்சு விட முடியல. என் கண்ட்ரோல் என்கிட்ட கிடையாது. இன்னும் அரை மணி நேரம் இருந்தேன்னா நான் இறந்து தான் போயிருப்பேன். நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். நான் அவ்வளோ முடியாத ஒரு கண்டிஷனில் தான் நான் வந்து சேர்ந்தேன் இங்கே.
மேலும் இந்த தொழிற்சாலையை ஆய்வு செய்வதற்காக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் குழு அனுப்பப்பட உள்ளதாகவும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் Subscribe பண்றேங்க.